வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன் தலைப்புச் செய்திகள் மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் இன்று நடைபெறுகிறது மன்மோகன் சிங்கிற்கு புதுதில்லியில் நினைவிடம் எழுப்ப அரசு இடம் ஒதுக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் அறிவித்துள்ளார் பள்ளி கல்லூரி மாணவிகள் காவல் உதவி செயலியை தங்களது செல்போனில் பதிவிறக்கம் செய்வதை அனைத்து கல்லூரிகளும் உறுதி செய்ய வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் கூறியுள்ளார் மதுரை மாவட்டத்தில் அரசு வகுத்துள்ள விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும் என்று வணிக வரித்துறை அமைச்சர் திரு மூர்த்தி தெரிவித்துள்ளார் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் சென்னை இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது அரசு துக்கம் இன்று கடைபிடிக்கப்படுவதால் அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது மத்திய அரசு அலுவலகங்களுக்கும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் அரை நாள் விடுமுறை விடப்பட்டுள்ளது மன்மோகன் சிங்கின் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது உடல் இன்று காலை காங்கிரஸ் தலைமை அலுவலகத்திற்கு கொண்டுவரப்பட்டு பொதுமக்கள் மற்றும் கட்சியினர் அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது பின்னர் அவரது உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்படுகிறது இறுதி ஊர்வலத்தை ஆகாஷ்வாணி நேரடியாக ஒலிபரப்பு செய்ய உள்ளது இதுகுறித்த நேர்முக வர்ணனை ரெயின்போ பண்பலை அலைவரிசையிலும் இந்திரபிரஸ்டா மற்றும் ஆகாஷ்வாணி இருபத்தி நான்கு மணி நேர அலைவரிசையிலும் இன்று காலை மணி முதல் ஒலிபரப்பாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தலைநகரில் உள்ள வானொலி அலைவரிசைகள் உட்பட அனைத்து முதன்மை அலைவரிசைகளிலும் ஆகாஷ்வாணியின் அனைத்து உள்ளூர் நிலையங்களிலும் இந்த நேர்முக வர்ணனையை அஞ்சல் செய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சகம் விடுத்துள்ள அறிக்கையில் மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கிற்கு புதுதில்லியில் நினைவிடம் எழுப்ப அரசு இடம் ஒதுக்கும் என்று கூறியுள்ளது இதுகுறித்து காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜூன் கார்கேயிடமிருந்து அரசுக்கு கோரிக்கை வரப்பெற்றதாகவும் இதனை அரசு ஏற்றுக்கொண்டதாகவும் உள்துறை அமைச்சக செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது நேற்று புதுதில்லியில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்று முடிந்தவுடன் இந்த தகவலை உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா திரு மல்லிகார்ஜூன் கார்கே மற்றும் மன்மோகன் சிங்கின் குடும்பத்தாரிடம் தெரிவித்ததாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது இந்நிலையில் மன்மோகன் சிங் இல்லத்திற்கு வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு நேற்று பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்களும் பல்வேறு நாடுகளின் தூதரக அதிகாரிகளும் அஞ்சலி செலுத்தினர் பள்ளி கல்லூரி மாணவிகள் காவல் உதவி செயலியை தங்களது செல்போனில் பதிவிறக்கம் செய்வதை அனைத்து கல்லூரிகளும் உறுதி செய்ய வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் கூறியுள்ளார் இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில் பெண்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மாநில அரசு மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார் ஆபத்து காலங்களில் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ள உதவும் இந்த காவல் உதவி செயலியை அனைத்து பெண்களும் குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவிகள் தங்களது செல்போனில் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார் ஆபத்து நேரங்களில் அந்த செயலியில் உள்ள சிவப்பு நிற பொத்தானை அழுத்துவதன் மூலம் உடனடியாக காவல்துறையின் உதவி கிடைக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார் தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் நிகழும்போது உடனடியாக காவல்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார் தூத்துக்குடியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஒரு சில வழக்குகளில் நிலவும் சூழல் அல்லது காவல்துறை அதிகாரியின் கவனக்குறைவால் தவறு நிகழ்ந்துவிட்டதாக அரசின் கவனத்திற்கு வரும்போது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார் அண்ணா நகரில் சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் அரசின் கவனத்திற்கு வந்தவுடன் உடனடியாக மகளிர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் போக்சோ சட்டத்தின் கீழ் என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியும் என்பது குறித்து பள்ளிக் கல்வித்துறை சமூக நலத்துறை மற்றும் காவல்துறை இணைந்து வளர் இளம் பெண்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்தார் கோவை மாநகராட்சியில் நானூற்றி பதினைந்து கோடி ரூபாய் செலவில் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார் கோவையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி பேசிய அவர் மாவட்ட நிர்வாகத்தின் வேண்டுகோளுக்கு ஏற்ப சாலை பராமரிப்பிற்காக இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறினார் அதில் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் பூமிதான திட்டத்தின்கீழ் கோவை தடாகம் சாலை செம்மேடு ஓடந்துறை பகுதியில் வசித்து வந்த இருநூற்றி ஐம்பத்தி ஏழு குடும்பங்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு நில விநியோக பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில கூறினாா் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கில் தமிழக அரசும் காவல்துறையும் இன்று விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியன் வி லட்சுமி நாராயணன் ஆகியோர் கொண்ட அமர்வு புலன் விசாரணை நிலுவையில் இருக்கும்போது ஒருவர்தான் குற்றவாளி என்று காவல்துறை ஆணையர் எப்படி முடிவுக்கு வந்தார் என்று கேள்வி எழுப்பியுள்ளது இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கை வெளியானது குறித்தும் அதற்கு யார் பொறுப்பு என்பது குறித்தும் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய மாநில அரசுக்கும் காவல்துறைக்கும் உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கு விசாரணை இன்றும் தொடர்ந்து நடைபெறும் என்று அறிவித்தனர் பாதிக்கப்பட்ட மாணவி தைரியமாக புகார் அளிக்க முன்வந்ததற்கு பாராட்டு தெரிவித்த நீதிபதிகள் அவரை பாதுகாக்க வேண்டியது அனைவரது கடமை என்றும் தெரிவித்தனர் மதுரை மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையின் போது அவினியாபுரம் பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஆகிய ஊர்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகளை சிறப்பாக நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன அரசு வகுத்துள்ள விதிமுறைகளுக்கு உட்பட்டு இப்போட்டிகள் நடைபெறும் என்று வணிகவரித்துறை துறை திரு மூர்த்தி தெரிவித்துள்ளார் அடங்காநல்லூர் பாலமேடு அவனியாபுரம் என்பது பாரம்பரியமாக பதினாலு பதினஞ்சு பதினாறு தேதிகளிலே முறையாக அந்த ஜல்லிக்கட்டு நடக்கும் அது எப்பயும் போல நடக்கும் அதுல யாரு ஸ்பான்சர் பண்றாங்களோ அந்த ஸ்பான்சர் என்னென்ன கொடுக்கறாங்களோ அது பிராரம் நடக்கும் அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது அது இனிமேல மாவட்ட நிர்வாகம் இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு இந்த தேதியில் நடைபெறும் அப்படின்னு அவங்க அறிவிப்பு கொடுப்பாங்க கடந்த ஆண்டு எப்படி நடந்துட்டு அது மாதிரி மரபிராரம் அதனுடைய மாடுபிடி வீடுகளாக இருந்தாலும் சரி மாடுகளாக இருந்தாலும் சரி ஆன்லைனில் தான் பதிவுங்கிறது சொல்லிட்டாங்க அது நம்முடைய ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் நிச்சயமாக ஜல்லிக்கட்டு நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளும் அதே போல தமிழர்களுடைய இந்த பொங்கல் திருவிழாவிலையும் எல்லாம் கேட்டிருக்காங்க அதை ஆலோசித்து மாவட்ட ஆட்சியர் முடிவு பண்ணுவாங்க தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது இருவரிச்செய்திகள் பாகிஸ்தான் சிறையில் உள்ள அனைத்து அரசியல் கைதிகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று முன்னாள் பிரதமரும் பாகிஸ்தான் தெஹ்ரீக்கி இன்சாப் கட்சியின் தலைவருமான திரு இம்ரான்கான் வலியுறுத்தியுள்ளார் இந்திய கடற்படை கப்பலான சர்வேக்ஷக் நல்லெண்ண பயணமாக மொரீஷஸ் தலைநகர் போர்ட் லூயிஸ் சென்றடைந்துள்ளது திரிபுரா மாநில தோட்டக்கலைத்துறை சார்பில் திறந்தவெளி நிலத்தில் ஸ்ட்ராபெரி பயிரிட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது பிரதேசத்தில் கடும் பனிப்புழுவில் சிக்கித் தவித்த ஐயாயிரம் சுற்றுலாப் பயணிகளை அம்மாநில காவல்துறையினர் பத்திரமாக மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றனர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சாலை விபத்துக்களை குறைத்து விபத்தில்லா மாவட்டமாக உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் தெரிவித்துள்ளார் தர்மபுரி மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு தேவையான உரம் கையிருப்பில் இருப்பதாக ஆட்சியர் திருமதி சாந்தி தெரிவித்துள்ளார் திருவள்ளூர் மாவட்டத்தில் பி எம் கிசான் திட்டத்தில் இதுவரை பதிவு செய்யாத விவசாயிகள் உரிய ஆவணங்களுடன் பதிவு செய்து கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி உட்பட பல்வேறு பகுதிகளில் பயிரிடப்பட்டுள்ள செங்கரும்பை பொங்கல் பண்டிகைக்காக மாநில அரசு நேரடி கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் சென்னை இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது சென்னையில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது முன்னதாக மாலை ஐந்து மணிக்கு ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள மற்றொரு ஆட்டத்தில் ஈஸ்ட் பெங்கால் அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது ஹாக்கி இந்தியா லீக் போட்டி இன்று ஒடிஷா மாநிலம் முரூர்கேலாவில் தொடங்குகிறது ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு மீண்டும் நடைபெற உள்ள இந்த போட்டி பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது இதில் தமிழ்நாடு தில்லி பெங்கால் ஹைதராபாத் உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கேற்கின்றன புரோ கபடி லீக் போட்டியில் ஹரியானா மற்றும் பாட்னா அணிகள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளன புனேயில் நேற்று நடைபெற்ற முதல் அரையிறுதி ஆட்டத்தில் ஹரியானா இருபத்தி எட்டுக்கு இருபத்தி ஐந்து என்ற புள்ளிக்கணக்கில் உத்தரப்பிரதேச அணியை தோற்கடித்து தொடர்ந்து இரண்டாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது மற்றொரு அரையிறுதியில் பாட்னா அணி முப்பத்தி இரண்டுக்கு இருபத்தி எட்டு என்ற புள்ளிக்கணக்கில் தில்லி அணியை தோற்கடித்து ஐந்தாவது முறையாக இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துள்ளது நாளை நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் ஹரியானா பாட்னா அணியை எதிர்கொள்கிறது சீனாவில் நடைபெற்று வரும் கிங்ஸ் கோப்பை சர்வதேச பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷ்யசன் சென் முன்னேறியுள்ளார் நேற்று நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் அவர் முதல் சட்டை பத்து இருபத்தி ஒன்று என்ற கணக்கில் இழந்தபோதும் அடுத்தடுத்து இரண்டு செட்களை இருபத்தி ஒன்று பதிமூன்று இருபத்தி ஒன்று பதிமூன்று என்ற கணக்கில் கைப்பற்றி ஹாங்காங்கின் ஆங்கர்ஸ் காங் லாங்கை வென்றார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மறைந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் இன்று நடைபெறுகிறது மன்மோகன் சிங்கிற்கு புதுதில்லியில் நினைவிடம் எழுப்ப அரசு இடம் ஒதுக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அறிவித்துள்ளார் பள்ளி கல்லூரி மாணவிகள் காவல் உதவி செயலியை தங்களது செல்போனில் பதிவிறக்கம் செய்வதை அனைத்து கல்லூரிகளும் உறுதி செய்ய வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் கூறியுள்ளாா் மதுரை மாவட்டத்தில் அரசு வகுத்துள்ள விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும் என்று வணிகவரித்துறை அமைச்சர் திரு மூர்த்தி தெரிவித்துள்ளார் ஐ கால்பந்து போட்டியில் சென்னை என்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என்யூ சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்